Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் தனியார் பேருந்தில் பெண் பயணியிடம் ரகளையில் ஈடுபட்ட ஆசாமி செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரல். கோவை வடவள்ளியில் இருந்து ஒண்டிப்புதூர் வழித்தடம் செல்லும் 1C என்ற எண் கொண்ட தனியார் பேருந்து இன்று காலை சென்று கொண்டிருந்தது. அதில் பெண் ஒருவர் பூ மார்க்கெட் பேருந்து நிறுத்தத்தில் தனியார் பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது அந்த பேருந்தில் பயணித்த ஆசாமி பெண்கள் இருக்கையில் அமர முயன்ற போது அந்த பெண் அதற்கு மறுப்பு தெரிவித்து அமரக்கூடாது என்று அந்த ஆசாமியிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த ஆசாமி அந்த பெண்ணிடம் பேருந்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் பேருந்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் சக பயணிகள் அவரை சமாதானம் செய்து கோவை பந்தயம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் காவல் நிலையத்தில் காவலர்கள் அந்த ஆசாமியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது இந்த வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
தப்பு பண்ணி நீ எங்களை மிரட்டுறேன்னு பேசுற.
கேஸ் இருக்கு. கேஸ் விட மாட்டேன். நீ உன்னை விட மாட்டேன். நீ என்ன நாக்கில கடிக்காத. வீட்டுல ஓனர் பேசுற.
உன்னை நீ யாருக்கு தெரியாது எனக்கு.
ஓனர் யாரு? அதெல்லாம் தேவையில்லை. ஓனர் யாரு?
புரியுதுங்களா?
வண்டி ஓனர் யாரு?
அவரெல்லாம் வெளியில இருக்கிறாருங்க, வெளியில இருக்காருங்க.
வண்டி வர சொல்லுங்க. வீணா பெரிய பிரச்சனை ஆயிரும். பிரஸ் எல்லாம் போயிடும். வீணா பெரிய பிரச்சனை ஆயிரும்.
சரிங்கண்ணா, இங்க வேற யாருமே வந்து அக்கா விடுங்க அக்கா.
என்ன அந்த பொண்ணு வீடியோ எடுத்துட்டு இருக்கு? ஏன் நீ பண்ண அயோக்கிய தானே வீடியோ எடுத்துட்டு இருக்க? உண்மையை சொல்லு.
யார் வந்து வேணும்ட்டு பண்றது இல்லைங்கண்ணா. இங்க பாருங்க, எங்களுக்கு பேர் தொழில் போச்சுங்க, சம்பளம் போச்சு.
ஓ, எனக்கு என்ன வேலைக்கே போச்சு. எனக்கு ஸ்டேஷன்ல சாதாரண விஷயமா? ஏன் என்ன என்ன வீடியோ எடுத்துட்டு என் பொண்ணு
இப்போ எங்களுக்கு தான் பாருங்க, இப்போ நானும் தான் ஸ்டேஷன் வந்து நிற்க வேண்டியது இருக்குது.
ஏன் யாரு தப்பு பண்ணி ஸ்டேஷனுக்கு போச்சு சொல்லுங்க. யாரு தப்புனாலும் ஸ்டேஷன் போச்சு.
3 பேர் தப்பு பண்ண பொண்ணு 4 பேர் சேர்ந்து 4 பேர் சொல்றாங்க.
யாரு ஏது நீ மாறி உட்கார்ந்து ஒழுங்கா உட்கார்ந்து பேசாம உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதானே.
தாயிலின்னு சொன்னீங்கல்ல, ரெக்கார்ட் வாய்ஸ் இருக்கா இல்லையா? தாயிலின்னு சொன்ன தாயிலும் கை வைக்கிறதா?
மாறி உட்கார்ந்து அதோட நிறுத்தி இருக்கணும்ல.
யார் நெஞ்சட்டி யார் பிடிச்சா? நெஞ்சட்டி யார் பிடிச்சா?
யாரு? நீ தான் பிடிச்ச? 3 பேர் சேர்ந்து பிடிச்சிக்கல.
பொய்யெல்லாம் பேசாத. செய்யறதை செஞ்சு போட்டு பூரா பொய் பேய்க்கணக்கு.
தாயிலின்னு சொன்னியா இல்லவா? தாயிலையும் கையில சொன்னியா இல்லையா? தாயிலின்னு சொன்னியா இல்லையா?
சாத்துனது சாத்துனதாவே இருக்கட்டும்.
ஏன் பொறுக்கின்னு சொன்னியா இல்லையா? நீ ஓனர்
இன்னும் ரெண்டு சாத்து சாத்தி
நீ சொன்ன,
இறங்கடா கீழேன்னு
கிடக்கிறதுக்கு
நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன, நீ சொன்னியா?
சொன்னியா இல்ல? சொல்லு. நீ ஒண்ணுமே சொல்லையா? நீ ஒண்ணுமே சொல்லையா?
நான் சொல்ல, நான் சொல்ல, நான் சொல்ல, நான் எங்க சொன்னேன்?
சொல்லு. வீடியோ பாரு. உன்னோட டீடைல்ஸ் தானே யார் என்னன்னு தெரியும். உன்னோட டீடைல்ஸ் தெரிஞ்சா எங்க போற?
ஓ, ஆ,
வா. டோட்டலா விடக்கூடாது.
ஓ
இப்பதான் இறங்கி கூட்டிட்டு வரேன். இப்பவே, ஆ, இப்பவே இறங்கி கூப்பிட்டு வரேன்.
யோ, நீ என்ன பண்ண மாட்டியா?